தாய்லாந்து கம்போடியா எல்லையில் பதற்றம் சூடுபிடித்தது. மக்கள் வெளியேற்றம் தீவிரம். தாய்லாந்தும் கம்போடியாவும் பகிர்ந்து கொள்கின்ற எல்லை பகுதியில் ஏற்பட்ட மோதல் தற்போது தீவிரமடைந்துள்ளது. இரு நாடுகளும் இரண்டாவது நாளாக தொடர் தாக்குதல்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் தாய்லாந்து எல்லை மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றும் நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இதில் சுமார் 1.3 லட்சம் பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த மோதல் விரைவில் போராக மாறும் அபாயம் இருப்பதாக தாய்லாந்தின் இடைக்கால பிரதமர் பும்தம் வெச்சயாத்சாய் எச்சரித்துள்ளார். ஜெட் விமானங்கள், பீரங்கிகள் மற்றும் டாங்கிகள் ஆகியவை இருபுறத்திலும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இதில் 14 பொதுமக்கள் மற்றும் ஒரு ராணுவ வீரர் உயிரிழந்துள்ளார். மேலும் 46 பேர் காயமடைந்துள்ளனர். தற்போதைய சூழ்நிலையில் தாய்லாந்து அரசு கம்போடியா எல்லையோரம் உள்ள 8 மாவட்டங்களில் ராணுவ நிலை அறிவித்து பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளது. கம்போடிய ராணுவம் தாய்லாந்து எல்லைக்குள் நுழைய முயன்றதால் தான் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் கம்போடியாவின் ஒட்டர் மீஞ்சே மாகாணத்தில் பீரங்கி தாக்குதல் இடம்பெற்றதில் ஒரு 70 வயதுடைய முதியவர் உயிரிழந்தார். 5 பேர் காயமடைந்தனர். இந்த நிலைமை தொடர்பாக ஐக்கிய நாடுகள் அவசர கூட்டம் ஒன்றை நடத்த திட்டமிட்டுள்ளது. புவிசார் அரசியல் சூழ்நிலை உலகம் முழுவதும் சிக்கலாகவும் ஆபத்தானதாகவும் மாறிக்கொண்டிருப்பதை இது குறிப்பிடுகிறது. தாய்லாந்து கம்போடியா இடையிலான எல்லை விவகாரம் 100 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்கிறது. கம்போடியா பிரான்ஸ் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்ற போதும் எல்லை விவகாரம் முடிவுக்கு வரவில்லை. 2008ஆம் ஆண்டு இரு நாடுகளும் உரிமை கோரும் பகுதியான 11ஆம் நூற்றாண்டு கோவில் யுனெஸ்கோ பாரம்பரிய தளமாக பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து பெரும் மோதல் வெடித்தது. அதன் பின்னர் அடிக்கடி தாக்குதல்கள் நடைபெற்றன. மே 2025 ஏற்பட்ட மோதலிலும் கம்போடிய ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். இப்போது நிலைமை மேலும் மோசமடைந்து போர் ஏற்படும் ஆபத்து அதிகரித்துள்ளது. தாய்லாந்து பிரதமர் பும்தம் கூறுகையில், அண்டை நாடு என்பதால் நாங்கள் ஒழுங்காக அணுக முயற்சித்தோம். ஆனால் எல்லை மீறல் தொடர்ந்ததால் அவசர நிலையை அமல்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இது மோதலாகவே இருக்கிறது. ஆனால் நிலைமை மாற்றப்பட்டால் இது போராக மாறக்கூடும். இந்த நிகழ்வுகள் தென்கிழக்கு ஏசியா மட்டுமல்லாது உலக அரசியலிலும் கவலையை ஏற்படுத்தியுள்ளன.